வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் ஐம்பத்தி மூணு பத்து டோசர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்து மாடலுங்க. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனோடு அவைலபிளாக இருக்குது. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூறு மணி நேரம் ஓடி இருக்குது. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, creeper gear ஆப்ஷனோடு அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு டென் பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா டோசர் ஃபிட்டிங், வீல் வெயிட் எல்லாமே இருக்குங்க. டிஎன் முப்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போர்ட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டோசர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டோசர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.